இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நீண்ட காலமாக நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு இருந்து வருகிறது. உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வு அந்த நட்புறவையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும், வெளிப்படுத்தும் ஒரு இன்னொரு சிறப்பான நிகழ்வாக அமையும் என கூறிக்கொண்டு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஏற்பாடுகளையும் எல்லாத்துக்கும் அனைத்தும் சிறப்பாக செய்திருக்கிற செயலக அதிகாரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் தினத்தை, தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்திய மக்கள் சார்பாக நல்வாழ்த்துக்களை உயர் ஸ்தானிகர் மாண்புமிகு சந்தோஷ் ஜா அவர்களின் சார்பாகவும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
எங்களுடைய இந்திய துணை தூதுவர், யாழ் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீமான் சாய்மொழி ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரஞ்சித் G 50, Nagarasa Varadarasa G 50, J 51, Joha Thiruvarunesan G 51, Dayanandakumar Vimaladevi G 51, Sri Ganeshsri G 51, Nataraja Jayanthan G 51, Chandran Madan G 51, Sivakumaran G 52, Nadeswaran Dhanajeevan G 53, Dharman Chandra G 53, 3, Viswanathan Vijayakumar G 55, Viswanathan Vijayakumar G 55, Sellathurai Sivalingam G 55, Kumaravel Nagadevi G 56.